எட்டு நாள் தொடர்ந்து MALGOPAY ப்ரொமோட் பண்ணிட்டே, ஸோ நம்முடைய விடாமுயற்சி மூலமாக எட்டு நாள் தொடர்ந்து MALGOPAY ப்ரொமோட் பண்ணிட்டே இருந்தோம். ஓகேவா? அதாவது நம்ம ஃபஸ்ட்டு சொல்ல தயாராக இருந்தோம் அப்படின்னா அதை அந்த பொருள் தரமாக இருந்துச்சுன்னா வாங்க ரெடியாக இருக்காங்க. சரிங்களா? அதாவது நம்ம ரீசார்ஜ் அப்படின்றது ஒரு ப்ராடக்ட், இது எல்லாருக்கும் தேவையான ஒரு ப்ராடக்ட். ஓகேவா? நம்ம கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்ல தயாராக இருக்கணும், மக்கள் வாங்க தயாராக இருப்பாங்க. சரிங்களா? ஸோ நிறைய பேர் இந்த செயலை செய்யறதில்ல. ஸ்டேட்டஸ் வைங்க டெய்லி. நான்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டேட்டஸ் ஃபுல்லாக பிஸ்னஸ் பற்றி தான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருப்பேன். அதே மாதிரி நீங்கள் வைங்க, உங்களை சுற்றி உள்ளவங்க பார்ப்பாங்க, வந்து கேட்பாங்க, ஜாயின் பண்ணுவாங்க, ஏர்ன் பண்ணுவாங்க. நீங்களும் வந்து அதன் மூலியமா ஏர்ன் பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ நம்ம எதுக்காக நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம், நம்ம வந்து ப்ரொமோஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம விக் விற்கணும், ப்ராடக்ட்டை வந்து விற்கணும். நம்ம மக்களுக்கு தேவை அப்படின்னா அது வாங்கிப்பாங்க. ஸோ இந்த MALGOPAY ப்ராடக்ட் வந்து எல்லாத்துக்கும் தேவை, MALGOPAY ஆப் வந்து எல்லாத்துக்கும் தேவை. நீங்கள் சொல்லுங்கள், உங்களை சுற்றி உள்ளவங்க கண்டிப்பாக வந்து பயன்படுத்துவாங்க. நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுங்கள், சக்ஸஸ் அடைஞ்சு எல்லாத்துக்கும் ஸ்டேட்டஸ் வச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களை சுற்றி உள்ளவங்க, உங்கள் சொந்த பந்தம் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணுவாங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் இது. கேஷ்பேக்கும் அதிகமாக கிடைக்குது, காசு கார்டு கிடைக்குது, எண்ணற்ற பெனிஃபிட் கிடைக்குது. எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? முன்னோர்களை சம்பாதிச்சு என்ன வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுருக்கோம். ஆனால் இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கிடையாது. ஆனால் அந்த மெத்தடில் வரும். அது வந்து அஃபிலியேட் மார்க்கெட்டிங். இதுலையும் வந்து அதிகமாக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க நிறைய மக்கள். ஓகேவா? இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங் நம்ம வந்து மக்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் உங்க கொடுக்கும்போது, மக்கள் நிறைய பேர் எடுக்கும்போது இந்த காசு கார்டு கிடைக்குது. அது இல்லாமல் மொபைல் ரீசார்ஜ் பண்ணி நம்ம கேஷ்பேக் ஏர்ன் பண்ணலாம். அது இல்லாமல் ரெஃபர் ஃபைவ் கிளப், ஓகேவா, அதில் வந்து மாதம் மாதம் ஒரு கார் ப்ரைஸ் கிடைக்குது. ஸோ நமக்கு லக்கு இருந்தால் அந்த கார் கூட வின் பண்ணுற வாய்ப்புகள் இருக்குது. மாதம் மாதம் லக்கி ட்ரால கலந்துக்கலாம். ஓகேங்களா? அஞ்சு பேர்த்த ரெஃபர் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் வந்து அந்த வாய்ப்புகள் தரதா சொல்லியிருக்காங்க. மாதம் மாதம் வந்து ஒரு கார் ப்ரைஸ் கிடைக்கும் கண்டிப்பாக. நூறு பேர் வந்தோடனே அந்த லக்கி ட்ரா ஸ்டார்ட் ஆகும் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நாற்பத்தொம்போது ஐம்பது பேர் வந்துட்டாங்க. ஓகேவா? இன்னும் ஐம்பது பேர் வந்துட்டாங்க அப்படின்னா லக்கி ட்ரா ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? ஸோ மாதம் மாதம் ஒரு லக்கி ட்ரா நடந்துகிட்டே இருக்கும். நமக்கு வந்து கொடுக்குற ப்ரைஸ் கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மாதத்துக்கு ஒரு கார் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அது இல்லாமல் மார்க்கெட்டிங் பார்ட்னராக நம்ம இருபத்தஞ்சு டேரக்டர் கொடுத்துருவோம் அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு பேர்த்திட்ட இருந்து கீழே கீழே டீம் ஃபார்ம் ஆகும்போது மார்க்கெட்டிங் பார்ட்னராக அன்லிமிட்டட் டேரக்டர் கொடுத்துக்கலாம் நீங்கள்.